யோசிச்சு பாருங்க, அங்க பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு நிருபர் எனக்கு அமிச்ச ஆர்டிக்கலை நான் சொல்றேன் உங்களுக்கு. அதாவது இதை விட ஒரு மோசமான ஒரு மனுஷங்கள்லாம் இருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா இருக்க முடியாது. அதை பிளாட்டா பிரிச்சு அந்த நதிக்கு ஒட்டினாப்புல இருக்கக்கூடிய பிளாட் ஏரியா ஃபுல்லா பாகிஸ்தான் ராணுவம் அவங்களுடைய அதிகாரிகள்கிட்ட இருக்கும், அரசியல் இருக்கக்கூடிய தலைவர்கள்ட்ட இருக்கும். அதை ஒட்டி ரிசார்ட் டெவலப் பண்ண வேண்டியது, நாளைக்கு ரிசார்ட்ல இது பண்ணலாம், ஒரு வயல்வெளி ஒட்டி ஒரு ரிசார்ட் இருந்தால் எவ்வளோ அழகா இருக்கும் பாருங்க. அதெல்லாம் வச்சுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய லேண்டை முழுக்க கான்ட்ராக்ட் ஃபார்மிங்க்கு கொடுக்குறாங்க. இப்போ இவங்க விவசாயிகள் புரட்சி பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. இங்க விவசாய புரட்சி என்ன காமெடின்னு பாத்தீங்கன்னா, நீங்க போய் நாளைக்கு நான் சரி நான் விளைய நிலத்தை நான் குத்தகைக்கு எடுத்து நான் விவசாயம் பண்றேன் அப்படின்னா மினிமம் ஐயாயிரம் ஏக்கர் ஐயாயிரம் ஏக்கர் மினிமம் நீங்க வாங்கினா மட்டும்தான் அங்க விவசாயம் பண்ண முடியுன்ற ஒரு புது ரூலையும் அவங்க வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில நம்ம நாட்டிலேயே அரசியல்வாதிகளை விட்டுருங்க, யாராவது ஒரு விவசாயி போய் ஐயாயிரம் ஏக்கர் நிலத்தை வாங்கி விவசாயம் பண்ண முடியுமான்னு யோசிங்க, பண்ண முடியாது. ஸோ இப்போ இந்த ப்ராஜெக்டை ஃபுல்லாக இது பண்ணிட்டு மினிமம் லேண்ட் லீஸ் அப்படின்றது ஐயாயிரம் ஏக்கர் போடுறாங்க. ஸோ சவுதியில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், யூஏயில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், கத்தார் மற்றும் சைனாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இப்போ வந்து அவங்க விவசாயம் பண்ணுவாங்க. இப்போ நல்லா யோசிங்க, உங்ககிட்ட நீங்கள் விவசாயத்துக்கு தண்ணீர் கிடைக்காம திணறிட்டு இருக்கிறீங்க, அங்கே எதுவும் பண்ணாமல் அங்கே மணலை கொள்ளை அடிச்சுட்டு அது எல்லாத்தையும் சுத்தமாக சோழியை முடிச்சு விட்டுட்டு அதன் பிறகு மிச்சம் மீதி இருக்கக்கூடிய தண்ணியை நீங்கள் அதை டைவர்ட் பண்ணி பா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாப்ல இருக்கக்கூடிய பாலைவனத்துக்கு விட்டு அதோட நிலத்தையுமே நீங்கள் ஒரு நான்கு நாடுகளுக்கு விட்டுறீங்கன்னா எந்த மக்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்கன்னு பாருங்க. பிரச்சனை இப்போ மிகப்பெரிய லெவலில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதை அவங்க பாகிஸ்தான் மீடியா கவர் பண்ணக்கூடாது அப்படின்ற கடுமையான மீடியா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. எழுதி வச்சுக்கங்க, பலுச்சிஸ்தான்ல என்ன நடந்துகிட்டு இருக்கோ அதை விட நூறு மடங்கு அதிகமா சிந்த் சிந்து நதியில வரப்போகுது, சிந்து சிந்து ப்ராவின்ஸ்ல வரப்போகுது. சிந்த் நம்ம இந்தியா எல்லையில ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிந்த் இந்தியா கூடிய சேர்றதுக்கான ஜனகணமான பாடுறோம் பார்த்தீங்களா, தேசிய கீதம் பஞ்சாப் சிந்துன்னு வருது பார்த்தீங்களா, அது வரத்துக்கான பிள்ளையார் சொல்லிய இவங்க பக்காவா போட்டு கொடுத்துருக்காங்க. இதுல இந்தியாவுடைய ரோல் எதுவுமே கிடையாது. இவங்க வச்சுக்கிட்ட சூனியம். தண்ணீர் இல்லாம ஒரு அவ்வளோ பெரிய மாகாணம், நம்மளோட மூன்று மாநிலங்களுக்கு சமான ஒரு மாகாணம் தண்ணீர் இல்லாம தண்ணீரை திருடி நீங்க வேற இடத்துக்கு வித்தீங்கன்னா என்ன ஆக போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பாருங்க. உங்க கமெண்ட்ஸை மறக்காம பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.